அவரு உண்மையை தான் பேசுவாருன்னு இந்த தமிழகத்துல உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஜான் ஜெபராஜ்னா ஒரு உண்மையான யோக்கிய பையன். அவருக்கு உண்மையை தவிர வேற எதுவும் பேச தெரியாது, எல்லாரும் நம்பிடுவாங்க ஜான் ஜெபராஜ் சொன்னோன்னே. அது டெக்னிக்கலா தெரியறவங்களுக்கு தெரியும், இன்னொன்னு யங்ஸ்டர்ஸுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வேவ் வந்து ஏஐனா ஃபுல்லா இருக்கும். இது உங்கள் Thoothukudi village man KebaA. Hello friends, இன்னைக்கு வீடியோல நம்ம யாரை குறித்து பார்க்க போறோம்னா, போதகர், பாஸ்டர், என்னது டான்ஸ் மாஸ்டர் john Jebaraj அவங்களை குறித்து தான் பார்க்க போறோம். அவங்க வந்து ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டை முதல்ல பார்ப்போம். இது போஸ்ட் இல்லை, இது ஆக்சுவலா ஸ்டோரி. ஃபேஸ்புக்ல ஸ்டோரி வச்சிருக்காங்க. போஸ்ட் போட்டா நானே கீழே போய் கமெண்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். அவ்வளோ பிரச்சனை இருக்கு அவருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி போஸ்ட் போட்டுட்டு இருக்காப்ல. அது போஸ்ட் என்ன போட்டிருக்காருன்னா, நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியும், நான் யாருக்கும் இங்கிலீஷ் தெரியல அப்படின்னு சொல்ல வரல. ஆனா இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு நான் தமிழ்ல சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அவரு முதல்ல ஒரு ஆடியோ வந்துச்சுல்ல, ஒரு மணி நேரம் ஆடியோ, அது மட்டும்தான் ஒரிஜினல் ஆடியோங்க. மற்றது அப்புறம் Ben Samuel அவங்களை குறித்து வந்தது, MD Jegan அவங்களை குறித்து வந்தது, அது வந்து ஒரு பொய்யான ஆடியோ அப்படின்னு சொல்றது யாருன்னா நம்ம ஜான் ஜெபராஜ். அவர் அதுக்கு என்ன இது யூஸ் பண்றாருன்னா, அது வந்து ஏஐ பயன்படுத்தின ஆடியோ. ஏஐ பயன்படுத்தி உங்களுக்கு போடுற லெவல்ல அங்க இருக்கு. சரி, அது விடுங்க. ஆனா அது ஏஐயா ஒரிஜினலா அப்படிங்கிறது டெக்னிக்கல் உள்ளவங்களுக்கு ஈஸியா தெரியும். ஏஐ அப்படின்னா என்னன்னா, அந்த ஏஐல ஜான் ஜெபராஜ் ஒரு டைம் பேசினா போதும், அப்படியே ஜான் ஜெபராஜ் பேசுற மாதிரியே அப்புறம் ஃபுல்லா வந்துடும். ஆனா ஜான் ஜெபராஜ் வாய்ஸ் அழுத்தம் திருத்தமா அப்படி ஹெவியா இருக்கும். என்ன சொல்றது, இந்த வேவ், இந்த ஆடியோல வேவ் இருக்குல்ல, வேவ் வந்து ஃபுல்லா இருக்கும். ஆனா ஒரிஜினல் ஆடியோ அப்படியே இருக்காது. ஒரிஜினல் ஆடியோ நம்ம ஒரு நேரம் அமைதியா பேசுவோம், சரி ஓகே நான் பரவ பேசுறேன் அப்படி பேசுவோம். இன்னொரு நேரம் ஏய் என்னப்பா அப்படி பேசுவோம். இது ஒரிஜினல் ஆடியோ. ஏஐ ஆடியோனா அப்படி இருக்காது, அது அப்படி சேமா இருக்கும், அப்படியே அச்சு பெசர் இல்லாம இருக்கும். அதுதான் ஏஐ ஆடியோ. ஏஐ ஆடியோ இது கிடையாது. ஏன்னா அந்த வேவ் வேணா பாருங்களேன், ஒரு லைன் தான் இருக்கும்.
டேய் ஜான் சாலமோன் யார்ரா? அது Chennai police doctor studying in Coimbatore P P G college அப்படின்னு போடணும். டேய் சூப்பராக பண்ணலாம் ஆக்சுவலாக. ஆனால் Ben Samuel மட்டும்தான் ஓட்டணும். இத்தனை பரிசுத்தவான்களோடு ஒரு பொம்பளை பொறுக்கி. டேய் மெயினாக என்னென்னா, அவன் chennaiயில் ஒரு சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணான், அவன் ஊழியம் பண்ணான் ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு லேடி கூட பிரச்சனையாகி தான் அங்கேருந்து அவனை அடிச்சு பார்த்துனாங்க. ஸோ அவன் சர்ச் ஊழியத்தை விட்டுட்டு தான் இப்போ துபாயில் போய் உட்காந்துருக்கான். அதை தமிழில் எழுதணும், கிளிகளையும் கிழிச்சிடணும், அண்ட் இங்கிலீஷில் நல்லா ப்ரொஃபஷனலாக எழுதணும்.
வேவ் இப்படி இருக்கும்.
இப்படி இருக்கும் ஏஐ ஆடியோனா, அப்படி தெளிவா இருக்கும். இன்னொன்னு நான் சொல்றேன்னா ஏஐ ஆடியோனா ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். என்னப்பா ஆ வந்துட்டியா, சரி சரி, அங்க போனியா, அப்படி மாறும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம நேரா பேசுறது. ஆனா ஏஐல ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்போ நம்ம இதை வந்து நம்ம சைபர் கிரைம்ல இதை பார்த்தாங்கன்னு வைங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் உள்ள போலீஸ் வந்து ரொம்ப சூப்பரான போலீஸ். அது இந்த மாதிரி டெக்னிக்கல் எல்லாம் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க பார்த்தோன்னு தெரியும் இது ஒரிஜினல்னு. சரியா? அடுத்து இன்னொன்னு, இப்போ வந்து இதை குறித்து நான் லீகல் ஆக்ஷன் எடுப்பேன்னு நம்ம john Jebaraj அவர்கள் அதுல சொல்லியிருக்காங்க. ஆஹ் சொல்ல மறந்துட்டேன்ல தமிழ்ல சொல்லும் போது, இதை குறித்து லீகல் ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லியிருக்காப்ல. இது லீகல் ஆக்ஷன் எடுத்தா யார் மாட்டுவா? எங்களுக்கு அனுப்புனது யாரு? யூடியூபர்ஸ். அதாவது சார்லசனை போட்டாங்க, அப்புறம் நான் போட்டேன். யூடியூபர்ஸ்க்கு அனுப்புனது யார் தெரியுமா? அந்த யூத்ல உள்ள பசங்க, john Jebaraj யூத்ல உள்ள பசங்க தான் அனுப்புனது. அவங்க john Jebaraj தான் இந்த ஆடியோ அனுப்புனதுக்கு எவிடன்ஸ் வச்சிருக்காங்க. குரூப்ல தான் போட்டிருக்காரு இந்த ஆடியோ, அதுக்கு எவிடன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ எங்கிட்டே கேட்காங்கன்னு நாங்க சொல்லுவோம், பாருங்க நாங்க எவிடன்ஸ் வச்சிருக்கோம் யாரு எங்களுக்கு அனுப்புனான்னு. அது என்ன சொல்றது, ஸ்கிரீன் ரெக்கார்டிங் கூட வச்சிருக்கோம், யார் எங்களுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிறதுக்கு ஸ்கிரீன் ரெக்கார்டிங் கூட வச்சிருக்கோம். நாங்க வந்து காமிச்சிருவோம் இவங்க தான் அனுப்புனாங்கன்னு. அவங்ககிட்ட போய் காமிச்சா என்ன சொல்லுவாங்க, அவங்களும் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் வச்சிருக்காங்க யார் அனுப்புனான்னு. அவங்களுக்கு அனுப்புனது john Jebaraj. ஓகே, இப்போ john Jebaraj கூட இப்பவும் கூட இருக்கிற ஆளு தான் எனக்கு அனுப்புனது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் அனுப்புனாங்கன்னு வைங்களேன். john Jebaraj கூட இப்போ பேசிட்டு இருக்க ஆட்கள் தான் நமக்கு அனுப்புனது. உண்மையை உலகத்துக்கு காமிச்சு கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். ஏதோ அவங்க பண்ண பாவத்துக்கு இது ஒரு என்ன சொல்றது, அந்த பாவ விமோச்சனமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு பெரும்பிள்ளியை குறித்து நம்ம தமிழகத்திலே வச்சுக்கோங்களேன், எது வந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, போட்டோஷாப் எடிட்டிங் அப்படிம்பாங்க. அதை மாதிரி இப்ப john Jebaraj அது ஏஐ அது ஏஐ அப்படிங்காப்புல. சரி, அவங்க சொல்லிட்டு அது என்ன லீகல் ஆக்ஷன் எடுத்தாலும் அது தெரிய போகுது, அது ஒரிஜினலா அது டூப்ளிகேட்டா. அப்படி அனுப்புனாலும் அது நாங்களா பண்ண எதுவும் பண்ணதும் இல்லை, எங்களுக்கு தெரியாது. நமக்கு அனுப்புன ஆளை நம்பர் அழகாக காமிச்சிருவோம், அவங்க அதை ஃபேஸ் பண்ண போறாங்க. இது எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இதை ரிலீஸ் பண்ணதே ஜான் ஜெபராஜுக்கு கூட இருந்த அந்த கிங் ஜெனரேஷன்ல உள்ளவங்க தான். இப்படி போட்டா வந்து எல்லாரும் அமைதியாயிருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க, நாங்களும் உங்க மேல லீகலா ஆக்ஷன் எடுக்கோம். இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு முக்கியமான சோசியல் சர்வீஸ் பண்ற ஒரு ஆள் John Jebaraj அவர்கள் மேல ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அது என்ன எங்கன்னா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன கேஸு அப்படிங்கிறது உங்களுக்கு மிக விரைவில் தெரியும். அதுக்கு john Jebaraj பல இதை ஃபேஸ் பண்ண வேண்டிய வரும். அது எல்லாமே ரியல் தான், அதை நான் சொல்ல விரும்பல. அது வந்து ரொம்ப மோசமான சைகை. இப்போ john Jebaraj முட்டு கொடுக்குறவங்க வருவீங்க, இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு john Jebaraj இங்க இருந்து இங்க இப்படி பண்ணி வச்சிருக்காப்புல எல்லா விஷயங்களையும். அது உங்களுக்கு நானே ஓப்பனா சொல்லுவேன். அந்த கம்ப்ளைண்ட் ஆன உடனே நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ற கோயம்புத்தூர்ல உள்ள ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. அது யாரா இருந்தாலும் தமிழக அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்கும். உண்மை வெளியே தெரியும். அப்போ நான் உங்களுக்கு அது என்னன்னு நான் சொல்றேன். இப்போ ரெண்டு மூணு நாள் அது ரெஜிஸ்டர் ஆகி வந்துடும். அப்புறம் நான் அதை குறித்து உங்ககிட்ட பேசுறேன். ஆனா சார்லசனே அதை கொஞ்சம் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை நான் ஓப்பனா பேச முடியல. அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆன பிறகு அந்த கம்ப்ளைண்ட்டை குறித்து நான் உங்ககிட்ட சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்தவ சமாதானத்துக்காக ப்ரேயர் பண்ணிக்குவோம். வேற என்ன செய்யறது? அதாவது john Jebaraj என்ன நினைக்கணும்னா, சரி இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காரு அவர், அது தப்புனே அவருக்கு தெரியல, சரி அந்த ஆள் அதை விட்டுட்டு போயிடலாம், அதை விட்டுட்டு இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்காப்புல. அவர் தான் பேசுனது, இப்போ அதே இல்லைன்னு சொல்றாப்புல. அவரு உண்மையை தான் பேசுவாருன்னு இந்த தமிழகத்துல உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஜான் ஜெபராஜ்னா ஒரு உண்மையான யோக்கிய பையன். அவருக்கு உண்மையை தவிர வேற எதுவும் பேச தெரியாது. எல்லாரும் நம்பிடுவாங்க john Jebaraj சொன்னோன்னே. அது டெக்னிக்கலா தெரியறவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு யங்ஸ்டர்ஸுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வேவ் வந்து ஏஐனா ஃபுல்லா இருக்கும். மற்றபடி நம்ம வாட்ஸ்அப்லயோ எதுலயோ ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பும்போது அது வித்தியாசமா தான் இருக்கும். ஏனென்றால் நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவோம். ஆஹ் தம்பி அப்படிமோ, தம்பி வாமா அப்படிமோ, தம்பி தம்பி அப்படின்னு கூடுவோம். இது வந்து ரியல். ஏஐ வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுவும் வேவ் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். ரியல்ல தெளிவு இருக்காது. கத்தி பேசினா மட்டும்தான் ரியல்ல தெளிவு இருக்கும். இப்போ இவர் இந்த குரூப்ல எல்லாம் போட்டது, ஆஹ் அதை அங்க பண்ணிடணும், இதை இங்க பண்ணிடணும் அப்படின்னு பேசுறது அந்த லோவா தான் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் மேல இருந்து இயேசு கிறிஸ்து பார்த்துட்டு இருக்காரு. உம் இதுல என்ன லெவல்ல john Jebaraj போனாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஆஹ் இயேசு கிறிஸ்து எங்க கூட துணையா இருப்பார். ஜான் ஜெபராஜுக்கு பணம் பலமா இருக்கலாம், ஆனா எனக்கு இயேசு கிறிஸ்து பலமா இருக்காரு. பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். Okay friends, bye bye bye.